நம்மளுடைய இந்து தர்மத்துல பார்த்தீங்கன்னா மயில் இறகுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அனைத்து தெய்வங்களும் 9 கிரகங்களுமே மயில் இறகுல வசிக்குது அப்படிங்கிற நம்பிக்கை. மயில் இறகுகள் எல்லா மதங்கள்லையுமே பயன்படுத்தப்படுது. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம இந்து மதத்துல மட்டும் இல்லை, இஸ்லாமிய மதங்கள்லையும் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து அந்த ஓதுவதற்கு அந்த சாம்பிராணி போடுறப்ப இப்பெல்லாம் மயில் தோகையை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி மயில் இறகுகள் வந்து பல கடவுள்களோட விருப்பமான ஆபரணமாகவா இருக்கு. பகவான் கிருஷ்ணா தலையில இருக்கிறத பார்த்துருப்பீங்க. தமிழ் கடவுள் முருகப்பெருமானோட வாகனம் மயில் தான். இந்த மயிலை வந்து புகைப்படமாவோ சிலையாகவோ வீட்டில் வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. மயில் இறகு, மயில் தோகை எல்லாமே வீட்டில் இருந்தது அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நேர்மறை சக்தியை அதிகரிக்கும், வாஸ்து தோஷத்தையும் போக்கக்கூடியது. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மயில் இறகை தான் பயன்படுத்துவாங்க. அப்புறம் அந்த காலத்துலலாம் ராஜாக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விசிறியாக இந்த மயிலிறகை வச்சு விசிறுவாங்க, மயிலிறகுல செஞ்சதை. இந்த மாதிரி இந்த மயில் இறகை வச்சு எத்தனையோ நன்மைகள் இருக்கு. இதை எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கிறதும், இந்த வீட்டில் வந்து மயிலிறகு எங்கெங்க வச்சா பலன் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மயிலிறகு, மயில் தோகை எல்லாமே அதாவது ஒரே அர்த்தத்துல தான் நான் சொல்லியிருக்கேன். மயில் தோகைனா நீங்க அதிக அளவுல இருக்கிறத தான் வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படின்னுலாம் இல்லை. கொஞ்சம் மயிலிறகு இருந்தா கூட போதும். அதை நீங்க வீட்டில் எந்த இடத்துல வச்சா என்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துல நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல புத்தகத்துல வந்து சின்னதா மயிலிறகை வச்சிருப்போம். அதை வந்து குட்டி போடுமா அப்படின்னு திருப்பி திருப்பி நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்கும்போது குட்டி போடுதோ இல்லையோ நேர்மறை சக்தி அதிகரித்து படிப்பின் மீதான நாட்டம் வந்து நமக்கு அதிகரிக்கும். அந்த மயிலிறகை பார்க்கும்போதெல்லாம் புத்தகத்தை அப்படி புரட்டி புரட்டி பார்க்குறப்ப படிப்புல வந்து கெட்டிக்காரத்தனம் அதிகரிக்கும், கவனம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு வந்து அந்த புத்தகத்துல வந்து மயிலிறகை வச்சு கொடுங்க. படிப்புல கவனம் இல்லாத குழந்தைங்களுக்கு படிப்புல கவனமும் நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை சக்திகளும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஆஃபீஸ்ல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, உங்க மதிப்புக்கு ஏதாவது பங்கம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மயிலிறகை வச்சுட்டு நம்ம வீட்லையோ இல்லை ஆஃபீஸ்லையோ நீங்க அடிக்கடி வச்சுட்டு அதை பார்க்கறதுட்டு வெளியில போறோம் அப்படின்னா உங்கள் மீதான மதிப்பு மரியாதை இதெல்லாம் சமூகத்துல கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சின்னதா ஒரு மயிலிறகை வந்து நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டா கூட அது அதிக அளவுல நல்ல பலன் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மயிலிறகு வந்து வெறும் அழகுக்காக மட்டும் இல்லை, வீட்டில் வந்து நேர்மறை சக்தியை அதிகரிக்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லை, நம்ம சம்பாதிக்கிற பணம் வீண் விரய செலவாகுது அப்படின்னா பீரோவில் அல்லது பணம் வைக்கக்கூடிய அலமாரி இந்த இடத்துலலாம் நகை வைக்கிற இடத்துலலாம் ஒரு மயிலிறகை வையுங்க. பணம் வந்து வீட்டில் நிலைக்க செய்யும். அடுத்து மயிலிறகை பார்த்தீங்கன்னா படுக்கை அறையிலையும் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். இதன் மூலம் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும் என வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது.
அடுத்து நம்ம வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா அந்த வாஸ்து தோஷத்தை போக்குவதற்காக இந்த மயிலிறகு பயன்படும். 8 மயிலிறகை எடுத்துக்குங்க. அதை ஒன்றா சேர்த்து ஒரு வெள்ளை நிற கயிறால கட்டிக்குங்க. இதை வந்து பூஜை அறையில வைக்கணும். ஓம் சோமாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரித்து வந்தோம் அப்படின்னா வாஸ்து தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்ல, கிரக தோஷங்களும் நீக்கும். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட சில பொருட்களை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது மூலம் வீட்டில் வந்து தெய்வீக அருளும் கிடைக்கும், பணம் வீண் விரயம் ஆகாமையும் இருக்கும், பண வரவும் அதிகரிக்கும். அந்த வரிசையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த மயில் தோகை. இந்த மயில் தோகையை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதை தெளிவா இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான ஆகர்ஷண சக்தி இருக்கு அப்படின்னு தாந்திரீக ரீதியாக கூறப்படுது. அந்த வகையில மயில் தோகை அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். முருகனோட வாகனமாக திகழக்கூடிய மயில்ல இருந்து பெறப்படும் இந்த மயில் தோகையானது முருகனோட பரிபூர்ணமான அருளை பெற்று தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஏன் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பாருங்க, அவரும் தலையில இந்த மயில் தோகையை வச்சிருப்பார். ஆக மொத்தம் முருகனுக்கும் உகந்த பொருள், மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த பொருள். இந்த மயில் தோகைய நம்ம எந்த நாள்ல வாங்கணும் அப்படிங்கிறது கூட சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. யாருடைய வீட்டுல மயில் தோகை இருக்கிறதோ அந்த வீட்டுல வந்து எதிர்மறை ஆற்றலே இருக்காதாம், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்குமா, நோய் நொடிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், பாம்பை எதிர்க்கும் குணம் கொண்டதுதான் இந்த மயில் அப்படிங்கிறதுனால மயில் தோகையை நம்ம வீட்டுல வைக்கிறப்ப பாம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது காலசர்ப தோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்ல, நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு தேவையான வாய்ப்புகளை நம்மை தேடி வர வைக்கும் ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டதாக மயில் தோகை விளங்குகிறது. இன்னைக்கும் பாருங்க, திருப்பரங்குன்றத்துல வந்து மயில் தோகையால தான் முருகனுக்கு வந்து சாமரம் வீசுவாங்க. நிறைய இடங்கள்ல மயில் தோகை தெய்வீக அம்சம் கொண்ட பொருளாக இருப்பதால் அதை வச்சு சாமிக்கு வந்து சாமரம் வீசுவதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த மயில் தோகையை நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது பலரும் தெரியாம இருக்கிறோம். கண்ட இடங்கள்ல அதை வைக்கிறோம். இந்த மயில் தோகைய எப்படி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாராவது வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க கையால இந்த மயில் இறகை வாங்கி வைப்பது வீட்டுல உத்தமமான செயலாக சொல்லப்படுது.
தனவரவு அதிகரிப்பதற்காக நாம் நம் வாழ்க்கையில் குருவாக யாரை நினைக்கிறோமோ, படிப்பு சொல்லி கொடுத்தவராயிருக்கலாம், தொழில் சொல்லி கொடுத்தவராயிருக்கலாம். ஆனா நம் வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை பிடித்த குருவின் தகுதியுடைய ஒருவரிடம் மயில் தொகையை வாங்கி கொடுத்து அதை வீட்டுல வச்சோம் அப்படின்னா வீட்டுல தனவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இது யாரும் உங்க வீட்டுல இல்ல, 12 வயதுக்கு உட்பட்டவர்கள் இல்ல, இது மாதிரி குருவா நினைக்கிறவங்க, தொழில் சொல்லி கொடுத்தவங்க யாரும் உங்களுக்கு அருகில இல்ல அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய முதியவர்களை வைத்து நீங்க இந்த மயில் தோகையை வாங்கலாம். உங்களுக்கு பிடித்தமானவர்கள்ட்ட, முதியவர்கள்ட்ட, உங்க அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க கையால மயில் தொகையை வாங்குங்க. இதை என்னைக்கு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்ல வியாழக்கிழமை தான் வாங்கணும். இந்த 2 நாட்கள்ல வாங்கும்போது தான் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். செவ்வாய் என்பதே முருகனுக்கு உரிய நாள். அதே போல மயில் அப்படிங்கிறதும் மயில் இறகு அப்படிங்கிறதும் முருகனுக்கு உரிய. அதனால செவ்வாய்க்கிழமையும் குபேர யோகத்தை தரக்கூடிய இந்த வியாழக்கிழமையிலையும் இந்த மயிலிறக வாங்குங்க. பொதுவா மயில் தொகையை பூஜை அறையில முருகனின் படத்துடன் இணைந்தவாறு வைத்து வழிபடும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது. அதே போல இந்த வீட்டோட தலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த தலைவாசல்லையும் மயில் தோகையை வைக்கிறதுனால வீட்டுக்குள்ள எந்த எதிர்மறை ஆற்றல்களும் வராது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல தலைவாசல் கதவின் பின்புறமாக மயில் தோகையை வைப்பதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும். இது மாதிரி செய்யறது மூலம் ஒருத்தருக்கு ராகு கேது கிரகங்களோட சஞ்சாரம் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் வீட்டு நுழைவாசலோட பின்புறம் இருக்கும்போது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஒரு செம்புல நிறைய பச்சரிசியை நிரப்பி அதுல மயிலிறக குத்தி வைக்கணும். அதை பூஜை அறையில வச்சிங்க அப்படின்னா, முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சோம் அப்படின்னா வீட்டுல வந்து பணவரவு அதிகரிக்கும். இது மாதிரி செய்யறப்ப உங்க வீட்டுல பணம் வீண் விரயம் ஆகாது. போல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அதுல இருக்கக்கூடிய அரிசியை மாத்திட்டு அந்த மயிலிறகை குத்தி வச்சோம் அப்படின்னா தன வரவு அதிகரிக்கும், பணம் பல வழிகள்ல வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.